ஹாய் மக்களே, என்ன காட்டுறேன்னு தெரியுமா? நாங்கள் வெளியில் தான் வாங்கிட்டு வந்தோம் லஞ்சு. நீங்கள் லஞ்சு வாங்கினா மீல்ஸ் வாங்கினீங்களா சொல்லுங்கள். காரக்குழம்பு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு காட்டுறேன். இது என்ன குழம்பு? சரி, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளமும் கொடுத்தாங்க.
கூட்டு, பொரியல். இது பாருங்க.
ஓப்பனிங்லேருந்து காட்டல, சாப்பிட்டுட்டு காட்டுறோம்.
ம் ம்
சைட் டிஷ் வந்து இதோ நம்ம ஃபேவரட் மாம்பழம். உங்களுக்கு மாம்பழத்தோட சாப்பிட பிடிக்குமான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து நீங்கள் மீல்ஸ் வாங்கின இடத்துல லாஸ்ட்டாக நல்லா இருந்ததா, என்னென்ன குழம்பு கொடுத்தாங்க, அது எவ்வளோ ப்ரைஸில் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்கள். இது வந்து ஒன் டுவெண்ட்டி.
வாங்க, சோறு சோறு, ரசம் ரசம், குழம்பு குழம்புன்னு சாப்பிடலாம்.
நாங்கள் ஒன்று வாங்கினா ரெண்டு பேர் ஷே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். எங்களுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் அளவெல்லாம் எப்படி கொடுப்பாங்க, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன ரெடி?
ம்.
ரொம்ப பசிக்குது, அதனால தான் நான் சாப்பிட்டுட்டே பேசுகிறேன், கோச்சிக்காதுங்க. எங்கள் வீட்டில் வாண்டுங்க ரொம்ப சரசம். Okay, bye.